அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று சென்ட்ரல் கவர்மெண்ட் SSCயில் கான்ஸ்டபிள், எக்ஸிக்யூட்டிவ் கான்ஸ்டபிள் போஸ்டிங்க்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நோட்டிஃபிகேஷனுக்கான பிடிஎஃப் ஃபைல். நம்ம ஓவராலாக ஓவர்வியூ பண்ணிவிட்டு எக்ஸாம் அப்ளை பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். இதுதான் நோட்டீஸ். என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா 22/9 நேற்றுலேருந்து ஆரம்பிக்குது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/10, அடுத்த மாதம் 10ஆம் தேதி, 21ஆம் தேதி முடியுது. பேமெண்ட் வந்து 22, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்குறாங்க. எக்ஸாம் வந்து டென்டேட்டிவாக டிசம்பரில் சொல்லியிருக்காங்க. டிசம்பர் இல்லைன்னா ஜனவரி 2026. அது டென்டேட்டிவ் தான். கன்ஃபார்ம் அப்படின்றத முடிஞ்சதுக்கப்புறமா கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவோம். இப்போ இந்த பிடிஎஃப்ல என்ன பார்க்கலாம்னா, இது என்ன qualification, age limit, physical measurement test என்னன்றதை இந்த இதில் பார்க்கலாம். முதல் ரிட்டன் எக்ஸாமில் கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் document verification, physical measurement test, medical fitness test, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஜாப்பு நமக்கு கொடுத்துருவாங்க. பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா லெவல் 3 21,700லேருந்து 69,100, குரூப் சியில் வரும் இந்த போஸ்டிங்கு. என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்றது, எது எந்த ரிசர்வேஷன் படி எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இது தெளிவாக பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா 7,565. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 10% வேகன்சி வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வேறு இதில் என்ன இருக்கணும்? இந்தியனாக இருக்கணும். ஓகே, அது ஓகே தான். Age limit 18 to 25 years, அதாவது 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு கம்யூனிட்டி வைஸாக. எஸ்சி எஸ்டிக்கு 5 வருஷமோ, ஓபிசிக்கு 3 வருஷமோ. இப்போது ஒரு எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சேர்ந்தவர் வந்து 25 வயசு கம்ப்ளீட்டாக 26 ஆயிடுச்சு அப்படின்னா அவருக்கு ரிலாக்ஸேஷன் 5 இயர்ஸ், அதாவது 25 + 5 30, 30 வயசு வரைக்கும் அவர் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி அந்தந்த கம்யூனிட்டிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இது டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதான் என்ன எக்ஸ் சர்வீஸ்மேன் என்ன ஏஜ் ரிலாக்ஸேஷனு அதை பற்றி கொடுத்துருக்காங்க. வேறு என்ன இது நல்லா காமனான ஒரு பிடிஎஃப் தான். எல்லா டீட்டெயில்ஸ் அதை பற்றி தான் இருக்குது. அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி என்ன ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணுன்றதை கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் வந்து குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தா 10th +2, senior +2 முடிச்சிருக்கணும். இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பியில் 10th முடிச்சிருந்தா போதும், இதில் +2 முடிச்சிருக்கணும். Education qualification is flexible up to 10th passed for the sons daughter. அதாவது 12வது முடிச்சிருக்கணும். +1 பாஸ் பண்ணியிருந்தா கூட ஓகே தான். யாருக்கா இருக்குன்னா குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தான். அதாவது யாருன்னா டெல்லி போலீஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க, இல்லை இறந்தவங்க, அல்லது ரிட்டையர்ட் அதில் அதாவது டெல்லி போலீஸில் சர்வீஸ் பண்ணவங்களோட மகன் அல்லது மகள், அவங்க வந்து +1 படிச்சிருந்தா ஓகே. வந்து அப்புறம் வந்து மேல் கேண்டிடேட்டாக இருந்தால், ஆண்கள் இருந்தால் அவங்க வந்து கண்டிப்பாக motor cycle or car learner licence acceptable. அதாவது அவங்க வந்து பிஎன்எம்பி டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக வச்சுருக்கணும். எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் எதுவும் இல்லைன்னா இதில் அப்ளை பண்ண தேவையில்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபிசிக்கல் என்டூரன்ஸில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணாலும் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து என்சிசியில் வந்து ஏபிசி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா எவ்வளோ இன்சென்டிவ் கொடுப்பாங்கன்னா, என்சிசி சி இருந்தால் 5%, பி கிரேட் இருந்தால் 3%, ஏ கிரேட் இருந்தால் 2%. Weightage of additional marks பார்த்தீங்கன்னா, அதாவது class obtained in degree or post graduate diploma, அதில் வந்து டிஸ்டிங்ஷன், ஃபஸ்ட் கிளாஸ், அதை பொறுத்து அதுலேயும் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அப்ளை பண்ணுறது எப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. ssc.gov.in அந்த வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளிகேஷன்ஸ் அதில் போட்டு OTR one time registration generate பண்ணிவிட்டு, ஃபஸ்ட் டைம் பண்ணுறது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்படி செகண்ட் டைம் பண்ணுறது எஸ்எஸ்சியில் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்துருக்கும், அதை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி பாஸ்வேர்ட் லாகின் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு ஓவராலாக ஒரு ரிவ்யூ மட்டும் பார்த்துக்கலாம் இந்த பிடிஎஃப்பை பற்றி. அதாவது மேக்ஸிமம் ஆதாரில் ஃபோன் நம்பர் லிங்க்கில் இருக்கணும், அதை முதல்ல மெயினாக பார்த்துக்கணும். ஆதாரில் ஃபோன் நம்பர் இருந்தால் தான் நம்ம அப்ளை பண்ணவே முடியும், ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒன் வந்து இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, லைவாக ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வரும். அப்போ மேக்ஸிமம் ரொம்ப இது ஒயிட் ஷர்ட் போட்டு போயிருங்க, அதுதான் பெட்டர். லைவ் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி தான் வரும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணி உள்ளே வைக்கிற மாதிரி இல்லை, இப்போ பேட்டர்ன் மாற்றிட்டாங்க, லைவ் ஃபோட்டோ தான் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ நீங்கள் கலர் வந்து ரொம்ப டல்லான கலர்லாம் போட்டுக்கோங்க, இல்லை பிரைட்டான கலராக போட்டுக்கோங்க ஷர்ட்டு. அதாவது நெட் சென்டரில் பண்ண மாதிரி தான். மீதி இந்த கிராப் பண்ணுறது சைஸ் எல்லாமே வந்து நெட் சென்டரில் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் லேப்டாப்பில் இது எந்தெந்த டைமென்ஷனில் ஃபோட்டோ சிக்னேச்சர் இருக்கணுன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 8.8இல் நீங்கள் அப்ளை பண்ணும்போது டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறீங்க, ஒரு டீட்டெயில்ஸ் கொடுக்குறீங்களா, அதுக்கு எல்லாத்துக்கும் முழு பொறுப்பு நீங்கள் மட்டும்தான். ஏதாவது தப்பாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் பொறுப்புன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் எல்லாம் நம்ம கரெக்டாக தான் கொடுப்போம். இருந்தாலும் ஒன் டைம் செக் பண்ணிக்கங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா கொடுத்துருக்காங்க, 100 ருபீஸ். யார் யாருக்கு அப்படின்னா எஸ்சி, எஸ்டி, இஎஸ்எம் இவங்க எக்ஸ் சர்வீஸ் இவங்களுக்கு எல்லாருமே ஃபீஸ் கிடையாது. அதை தவிர்த்துட்டு மீதி எல்லாருக்குமே 100 ரூபா ஃபீஸ் வருது. அதை ஆன்லைனில் கட்டலாம், நம்ம யூபிஐ ஐடி ஸ்கேன் பண்ணி கட்டலாம், இல்லை நெட் பேங்கிங் அந்த மாதிரி கட்டலாம், கார்டு மூலியமாகவும் கட்டலாம். ஃபீஸ் கட்டுறதுக்கு அப்ளிகேஷன் முடிஞ்ச நாள் அடுத்த ஒரு நாளுக்கு கொடுக்குறாங்க. 21 முடியுது, 22 வரைக்கும் கொடுக்குறாங்க. பேமெண்ட் பண்ணால் தான் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகும். ஃபைனல் ஆனால் தான் கணக்கு. கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகும். அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 21ஆம் தேதி முடியுது, 22ஆம் தேதி 10வது மாதம் பேமெண்ட்டுக்கு லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறமா 29/10/2025லேருந்து 31/10/2025 வரைக்கும் கரெக்ஷன் விண்டோ போடுறாங்க. நம்ம ஏதாச்சும் தவறுதலாக ஏதாச்சும் தப்பாக போட்டுட்டோம், இல்லை தப்பான சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த கொடுக்குற டைம் பீரியடில் நம்ம கரெக்ஷன் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அவ்வளோதான். சென்டர்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஜோன்லேயும் போடுவாங்க. நார்த் ஈஸ்ட்டு, நார்த்து, சவுத்து. நம்ம சதர்ன் ரீஜியனில் வந்து பாண்டிச்சேரி, தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ரீஜியன் போடுவாங்க. இது வந்து ஈஸ்டர்ன் ரீஜியன் அப்படின்னு. மேக்ஸிமம் இப்போ நம்ம எல்லாருமே வந்து சதர்ன் ரீஜியனில் தான் பார்ப்போம். அதாவது சதர்ன் ரீஜியன் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, தமிழ்நாடு அண்டு தெலுங்கானா. தமிழ்நாட்டுக்குள்ளே எது எது வரும் அப்படின்றது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், வேலூர், தூத்துக்குடி, கரூர். இதான் நம்ம தமிழ்நாட்டில் வர்ற சென்டர்ஸு. மேக்ஸிமம் நீங்கள் சென்னை போட்டுக்கலாம், அவங்கவுங்க நியர்பை இருக்கிற ஏரியாவை நீங்கள் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான் வரும். ஓஎம்ஆர் ஷீட்லாம் கிடையாது. இன்னொன்று வந்து நம்ம எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி சொல்லிட்டு இதுலேயே டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. இதிலெல்லாம் வந்து சிலபஸும் கம்மி. அதே மாதிரி நம்ம இந்த 6த்துலேருந்து 12th வரைக்கும் படிக்கணும் போகிறோம், இதெல்லாம் படிக்கிறது கரெக்டாக ஆப்டிடியூடு, ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ் இதை படிச்சாலும் போதும். சூப்பராக கிளியர் பண்ணிட்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் 3 மாதம் பண்ணால் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணிட்டு எக்ஸாம் போயிடலாம். இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா part A, part B, C, D. General knowledge, current affairs 50 mark, reasoning 25 marks, numerical ability 15 marks, computer fundamentals, basic computer, MS Word, MS Excel, internet இதை பற்றினா ஜென்ரல் கொஸ்டின்ஸ் 10 கொஸ்டின்ஸ். மொத்தம் இவ்வளோ தான். 90 நிமிஷம், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் டைமு. கம்ப்யூட்டர் தான் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி வரும். அதனால் நெக்ஸ்ட்டு வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. 0.25, ஒரு கொஸ்டினுக்கு 0.25. ஒரு மார்க் எடுத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் தப்பாயிடுச்சுன்னா அந்த ஒரு மார்க்லேருந்து 0.25 போச்சுன்னா மைனஸ் பண்ணிவிட்டு மீதி 0.75 தான் உங்கள் மார்க் டேலி ஆகும். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு 0.25 மார்க் வந்து ரிடக்ஷன் ஆகும். நெக்ஸ்ட்டு அப்புறம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஆன்சர் கீ வரும், அது பிரச்சனை இல்லை. ஆன்சர் கீ வந்து தப்பான ஏதாச்சும் ஆன்சர் கொடுத்தாலும் நீ அப்ஜெக்ஷன் பண்ணலாம். அதுக்கு இது அதெல்லாம் வந்து நம்ம எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தலாம். மெயினாக இதுதான் முக்கியமான விஷயம். சிலபஸ் வந்து இதுதான் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து மெயினாக வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டு, ஹைட் வந்து மினிமம் 170 ரிலாக்ஸபிள், அதாவது 170 இருக்கணும். யார் யாருக்கு ரிலாக்ஸ்னா மலைவாழ் மக்கள், அந்த இதில் ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த இனத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் ஹைட் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. Next 5 centimetre for SC candidate, SC கேண்டிடேட்டுக்கு 5 centimetre வந்து கொடுக்குறாங்க. 170 165 இருந்தால் போதும். செஸ்ட் வந்து 81. இந்த மெஷர்மெண்ட்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இது பண்ணி அப்புறம் ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நான் இந்த பிடிஎஃப் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மீதி இருக்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மெயினாக அப்ளை பண்ணுற டேட் பார்த்துக்கோங்க. டிஎன்பிஎஸ்சிலே பண்ணுறவங்க இதுலேயும் அப்ளை பண்ணலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒன்று, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு. இதில் ப்ரொமோஷன் பண்ணலாம், போனால் ப்ரொமோஷன் வந்து குரூப் சி போஸ்டிங்கில் வருது. ஸோ நல்ல ஸ்கோப் இது. இதை மிஸ் பண்ணாமல் எல்லோரும் அப்ளை பண்ணி நல்லபடியாக எக்ஸாம் எழுதி ஜாப் வாங்கிக்கோங்க. Okay, all the best. Thank you for வாட்சிங்.